Origin by Don Brown, அத்தியாயம் 70. அந்த பூமிக்கும் கீழிருக்கும் அறையில் லெங்டன், ஆம்ரா மற்றும் ஃபாதர் பேனாவை கொண்டு சேர்க்கும் முன்னர் நிலவறைக்கான அந்த படிக்கட்டு பூமிக்குள் 3 அடுக்குகள் சுழன்று சென்று ஒரு அகன்ற நேர்த்தியான வளைவில் திரும்பியது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய நிலவறைகளுள் ஒன்று என நினைத்து கொண்ட லெங்டன் அந்த பரந்தகன்ற வட்டவடிவ வெளியை கண்டு வியந்தார். அவருக்கு துல்லியமாக நினைவில் உள்ளபடி சக்ரதா ஃபேமிலியாவின் நிலவறை சமாதியானது வட்ட வடிவ அறையும் பிரார்த்தனை செய்பவரும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கும் இருக்கைகளும் கொண்டது. தங்க நிற எண்ணெய் விளக்குகள் அந்த அறையின் சுற்றளவில் குறிப்பிட்ட இடைவெளிகளில் வைக்கப்பட்டு சுழல் கொடிகள், வேர்கள், கிளைகள், இலைகள் மற்றும் பிற இயற்கையின் கற்பனைகள் பதிக்கப்பட்டிருக்கும் பளிங்கு தரையை ஒளியூட்டிக் கொண்டிருக்கும். நிலவறை என்பது ஒரு மறைக்கப்பட்ட வெளி. இந்த தேவாலயத்திற்கு கீழே இந்த அளவுக்கு பெரிதான ஒரு அறையை காவ்டி வெற்றிகரமாக மூடி வைத்திருக்கிறார் என்பது ஏறக்குறைய கற்பனை செய்ய முடியாத ஒன்று என்பதை லெங்டன் கண்டு கொண்டார். இது கலோனிய குவேலில் உள்ள காவ்டியின் விளையாட்டுத்தனமான கோணல் மாணல் நிலவறையை போன்று இல்லை. இந்த இடம் இலை துளிர் தூண்கள், கூர்மையான வளைவுகள் மற்றும் பளபளப்பாக்கப்பட்ட கவிகை மாடங்கள் கொண்ட ஒரு கண்டிப்பான நவ காதிக் அறை. காற்று சலனமற்றிருந்த அந்த நிலையிலையும் கூட உள்ளே இருந்து லேசான ஊதுபத்தி மணம் வீசியது. படிக்கட்டுகளின் அடிப்பகுதியில் இடது பக்கம் நீண்டு செல்லும் ஒரு ஆழமான மாடக்குழி இருந்தது. அதனுடைய வெளிரிய மணற்பாறை தரையானது கூண்டு விளக்குகள் சூழ படுகிடையாக புதைக்கப்பட்டு எளிமையான சாம்பல் நிற மரத்துண்டுகளை தாங்கி பிடித்திருந்தது. அவரேதான் என்பதை உணர்ந்த லெங்டன் அதில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்களை படித்தார். அன்டோனியஸ் காவ்டி. காவ்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் இடத்தை லெங்டன் ஆராய்ந்தபோது எட்மண்டின் திடீர் இழப்பை அவர் மறுபடியும் உணர்ந்தார். கல்லறைக்கு மேலே இருந்த கன்னிமேரியின் சிலையிடம் தன் பார்வையை உயர்த்திய அவர் அதன் பீடத்தில் இருந்த வழக்கத்திற்கு மாறான சின்னத்தை கண்டார். என்னதான் இது? லெங்டன் அந்த விசித்திர குறியீட்டை நோக்கினார். தன்னால் அடையாளம் காண முடியாத சின்னத்தை லெங்டன் பார்த்ததென்பது அரிதான ஒன்று. இந்த விஷயத்தில் இந்த சின்னம் கிரேக்க எழுத்தான லம்டாவாக இருந்தது. அது அவருடைய அனுபவத்தில் கிறிஸ்துவ சின்னவியலில் காணப்பட்டதே இல்லை.
லம்டா என்பது ஒரு அறிவியல் பூர்வ சின்னம். பரிணாமம், துகள் பௌதிகம், அண்டவியல் ஆகிய துறைகளில் பொதுவாக பயன்படுத்துவது. மேலும் விசித்திரமானது என்னவென்றால், மேல் நோக்கி குருத்துவிட்டது போன்ற இந்த குறிப்பிட்ட லம்டாவில் கிறிஸ்துவ சிலுவை காணப்படுவதுதான். அறிவியல் ஆதரவுள்ள மதமா? இது போன்ற எதையும் லெங்டன் பார்த்ததே இல்லை. இந்த சின்னம் குழப்புகிறதா என்றார் லெங்டனுக்கு பின்னால் வந்த ஃபாதர் பேனா. நீங்கள் மட்டுமல்ல, பலரும் இதை பற்றி கேட்டிருக்கிறார்கள். இது மலை உச்சியில் இருக்கும் சிலுவையின் தனித்துவமான நவீனத்துவ விளக்கம் என்பதை தவிர வேறொன்றும் இல்லை. லெங்டன் ஒரு அங்குலம் முன் நகர்ந்து அந்த சின்னத்தை மூன்று வெளிரிய தங்க நிற நட்சத்திரங்கள் சூழ்ந்திருப்பதை கண்டார். அந்த நிலையில் இருக்கும் மூன்று நட்சத்திரங்கள் என்று நினைத்து கொண்ட லெங்டன் அதை உடனடியாக அடையாளம் கண்டு கொண்டார். கார்மல் மலை உச்சியில் இருக்கும் சிலுவை. இது ஒரு கார்மலைட் சிலுவை. சரியாக சொன்னீர்கள். காவ்டியின் உடல் கார்மல் மலையின் ஆசிர்வதிக்கப்பட்ட கன்னிமேரிக்கு கீழேதான் இருக்கிறது. காவ்டி ஒரு கார்மலைட்டா? இந்த நவீனத்துவ கட்டடக்கலைஞர் 12ஆம் நூற்றாண்டு சகோதரத்துவத்தின் தீவிரமான கத்தோலிக்க விளக்கங்களை பின்பற்றுகிறவர் என்பதை கற்பனை செய்வதே லெங்டனுக்கு சிரமமாக இருந்தது. மிக நிச்சயமாக இல்லை என்று சிரித்தபடியே பதிலளித்தார் ஃபாதர் பேனா. ஆனால் அவரை கவனித்துக் கொண்டவர்கள் அப்படி இருந்தார்கள். காவுட்டியுடன் வாழ்ந்து வந்த ஒரு கார்மலைட் கன்னியாஸ்திரிகள் குழு அவருடைய கடைசி காலத்தில் அவரை அப்படித்தான் கொண்டு சென்றனர். மரணத்திலும் தான் பாதுகாக்கப்பட்டோம் என்பதை கண்டு அவர் பாராட்டியிருப்பார் என்று அவர்கள் நம்பினார் என்பதனுடன் இந்த தேவாலயத்திற்கு அந்த தயை கூர்ந்த பரிசையும் அளித்தார்கள். ஆழமான சிந்தனைதான் என்ற லெங்டன் இத்தகையதொரு அப்பாவித்தனமான சின்னத்திற்கு தவறான விளக்கமளித்தமைக்காக தன்னைத்தானே கடிந்து கொண்டார். இன்றிரவு சுற்றி சுழன்றடித்த எல்லா சதியாலோசனை கோட்பாடுகளும் லெங்டனிடத்தில் கூட எங்கிருந்தோ மாயவித்தை கற்பனைகளை தொடங்கி வைத்துவிட்டன. அதுதான் எட்மண்டின் புத்தகமா? ஆம்ரா சட்டென்று கேட்டாள். காவட்டியின் கல்லறைக்கு வலதுபுறத்தில் நிழல்களுக்குள் அசையும் அவளை இரண்டு பேரும் திரும்பி பார்த்தனர். ஆமாம் என்றார் ஃபாதர் பெனா. வெளிச்சம் மிக மோசமாக இருப்பதற்காக வருத்தப்படுகிறேன். ஆம்ரா ஒரு காட்சி பெட்டியை நோக்கி விரைந்து செல்ல அவளை பின்தொடர்ந்த லெங்டன் அந்த புத்தகம் நிலவறையின் இருளார்ந்த பகுதியில் காவுட்டியின் கல்லறைக்கு வலதுபுறத்தில் இருக்கும் பிரம்மாண்டமான தூணின் நிழலில் வைக்கப்பட்டிருப்பதை கண்டார்.
நாங்க வழக்கமா காட்சி பொருள் குறித்த தகவலை அங்கேதான் வைத்திருப்போம் என்றார் ஃபாதர் பேனா. ஆனா மிஸ்டர் கிறிஸ்டின் புத்தகத்திற்கு இடமளிப்பதற்காக அவற்றை வேறு இடத்திற்கு மாற்றிவிட்டோம். யாரும் கவனித்ததாகவும் தெரியவில்லை. சாய்வான கண்ணாடி உச்சியை கொண்டிருந்த ஒரு கூண்டு போன்ற பெட்டிக்கு அருகாமையில் ஆம்ராவுடன் லெங்டனும் சட்டென்று சேர்ந்து கொண்டார். உள்ளே 163வது பக்கம் திறந்திருக்க மங்கிய ஒளியில் சரியாக பார்க்க முடியாதபடி வில்லியம் பிளேக்கின் முழுமையான படைப்புகளின் பெரிய ஏட்டுக்கட்டு பதிப்பு உட்கார்ந்திருந்தது. அவர்களிடம் ஃபாதர் பேனா தெரிவித்தபடி கேள்விக்குரிய அந்த பக்கமானது ஒரு கவிதை கிடையாது. அது ஒரு பிளேக்கின் விளக்கப்படம். பிளேக்கினுடைய கடவுளின் பிம்பங்களில் எதை எதிர்பார்ப்பது என்று லெங்டனுக்கு தெரியவில்லை. ஆனால் அது நிச்சயம் இது அல்ல. பிரதான யுகங்கள் என்று நினைத்து கொண்ட லெங்டன் பிளேக்கின் புகழ்பெற்ற 1794ஆம் வருடத்தை சேர்ந்த அந்த நீர் வண்ண சித்திர செதுக்கலை இருளின் ஊடாக அரைக்கண்ணால் பார்த்தார். ஃபாதர் பெனா இதனை ஒரு கடவுளின் பிம்பம் என்று குறிப்பிட்டதை நினைத்து ஆச்சரியமடைந்தார். இந்த விளக்கப்படம் கிறிஸ்துவ கடவுளின் வெண்ணிற கேசத்துடன் ஒரு தாடி வைத்த சுருக்கங்கள் கொண்ட ஒரு கிழவர் மேகக்கூட்டத்தில் மிதந்தபடி வானுலகில் இருந்து கீழ்நோக்கி வந்து கொண்டிருப்பவர். பிரதான மாதிரியை சித்தரிப்பதாக தோன்றுவதை ஒப்புக்கொண்டாலும் ஃபாதர் பேனாவின் தரப்பில் ஒரு சிறிதளவிலான ஆராய்ச்சி முற்றிலும் வேறு விதமான ஒன்றையே வெளிக்கொணர்ந்திருந்தது. உண்மையில் அந்த உருவம் கிறிஸ்துவ கடவுள் அல்ல, மாறாக அது யுரைசன் பிளேக்கின் சொந்த தொலைநோக்கு கற்பனையில் இருந்து தோன்றிய ஒரு கடவுள் எனப்படும் ஒரு தெய்வீக உருவம் வானுலகங்களை ஒரு மிகப்பெரிய வடிவியல் காந்த ஊசியை கொண்டு அளப்பதாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது பிரபஞ்சத்தின் அறிவியல் விதிகளுக்கான மரியாதையை செலுத்துவதாகும். பல நூற்றாண்டுகளுக்கு பின்னரும் பிரபல இயற்பியலாளரும் நாத்திகருமான ஸ்டீபன் ஹாக்கிங் தன்னுடைய முழுமைகளை கடவுள் உருவாக்கினார் என்ற புத்தகத்திற்கான மேலட்டை படமாக பயன்படுத்தும் அளவுக்கு அது எதிர்காலவியல் பாணியிலான படைப்பாக விளங்கியது. மேலும் பிளேக்கின் காலவரம்பற்ற சிருஷ்டிகர்த்தாவானவர் ஞானம், ஒளி மற்றும் ஒளி என்று தலைப்பிடப்பட்ட ஒரு ஆர்ட் டேக்கோ சிற்பத்தில் இருந்து அந்த பிரதான வடிவ அளவையானது நியூயார்க் நகரத்தின் ராக்பெல்லர் மையத்தை மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கும்.
லெங்டன் பிளேக் புத்தகத்தை பார்த்து எட்மண்ட் இதை இங்கே காட்சிக்கு வைக்கும் அளவுக்கு ஏன் சென்றான் என்பது நினைத்து வியந்தார். இது சுத்தமான பழிக்கு பழிவாங்கும் செயலா? கிறிஸ்துவ தேவாலயத்தின் முகத்தில் அறைவதா? மதத்திற்கு எதிரான எட்மண்டின் போராட்டம் ஒருபோதும் நோய்வுற்றதே இல்லை என்று நினைத்த லெங்டன் பிளேக்கின் யுரேசனை நோக்கினார். வாழ்க்கையில் தான் விரும்பியதை செய்வதற்கான திறனை எட்மண்டிற்கு அவனுடைய செல்வ செழிப்பு வழங்கியிருக்கிறது. சொல்லப்போனால் ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தின் மையப்பகுதியில் தெய்வ நிந்தனையை குறிப்பிடும் படத்தை காட்சிக்கு வைக்கும் அளவுக்கு. ஆத்திரமும் குரோதமும் என்று நினைத்தார் லெங்டன். அது அந்த அளவுக்கு தான் எளிதானதோ? நியாயப்படியோ அல்லது இல்லாமலோ எட்மண்ட் தன்னுடைய தாயாரின் மரணத்திற்கு அமைப்பு முறைப்பட்ட மதத்தையோ எப்பொழுதும் குற்றம் சுமத்தி வந்திருக்கிறான். ஆமாம், எனக்கு நன்றாகவே தெரியும் என்றார் ஃபாதர் பேனா. இந்த ஓவியம் கிறிஸ்துவ கடவுளுடையது அல்ல. லெங்டன் அந்த முதிய மதகுருவை நோக்கி ஆச்சரியத்துடன் திரும்பினார். அப்படியா? ஆமாம். எட்மண்ட் நேர்மையாக இருந்திருக்க வேண்டிய தேவை அவனுக்கு வேண்டியதில்லை என்றாலும் இது குறித்து முன்னமே என்னிடம் சொல்லியிருக்கிறான். பிளேக்கின் கருத்தாக்கங்களை பற்றி எனக்கும் தெரியும். ஆனாலும் உங்களுக்கு இந்த புத்தகத்தை காட்சிக்கு வைப்பதில் பிரச்சனை இல்லையா? புரொஃபசர் மென்மையாக புன்னகைத்தபடி அந்த மதகுரு கிசுகிசுத்தார். இது சக்ரதா ஃபேமிலியா. இந்த சுவர்களுக்குள்ளாக கவுட்டி கடவுளை, அறிவியலை மற்றும் இயற்கையை கலந்திருக்கிறார். இந்த ஓவியத்தின் கருப்பொருள் நமக்கு புதிதான ஒன்று அல்ல. அவருடைய கண்கள் புதிராந்த முறையில் சிமிட்டின. எங்களுடைய மதகுருமார்கள் எல்லோருமே என் அளவிற்கு முன்னேற்றம் அடைந்தவர்கள் அல்லதான். ஆனால் உங்களுக்கே தெரியும், நாம் எல்லோருக்குமே கிறிஸ்துவம் என்பது வளர்ந்து வரும் ஒன்றுதான். மென்மையாக புன்னகைத்த அவர் அந்த புத்தகத்தை நோக்கி தலையசைத்தார். தன்னுடைய உரிமை அட்டையை இந்த புத்தகத்துடன் காட்சிக்கு வைக்காமல் இருக்க மிஸ்டர் கிரிஷ் ஒப்புக்கொண்டமைக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருக்குள்ள மரியாதையை வைத்து பார்க்கையில் அதை எப்படி விளக்குவதென்றும் எனக்கு உறுதியாக தெரியவில்லை. குறிப்பாக இன்றிரவு அவருடைய அறிவிப்புக்கு பின்னர் ஃபாதர் ஃபெனா சற்று இடைவெளி விட்டார். அவருடைய முகம் சோர்ந்து போனது. இருந்தாலும் இந்த படம் நீங்கள் கண்டுபிடிக்க உத்தேசித்திருந்த ஒன்று இல்லை என்று நான் நம்பலாமா? நீங்கள் சொல்வது சரிதான். பிளேக்கின் கவிதை வரி ஒன்றைதான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
புலியே புலியே பிரகாசமாய் தெரிவாயா என்றார் ஃபாதர் பேனா. இந்த இரவு நேர கானகத்திலே? பிளேக்கின் மிக பிரபலமான கவிதையின் முதல் வரியை ஃபாதர் பேனா தெரிந்து வைத்திருப்பதால் கவரப்பட்ட லெங்டன் அவரை பார்த்து புன்னகைத்தார். அது அச்சுறுத்தும் புலியை படைத்த அதே கடவுள்தான் அப்பாவி ஆட்டுக்குட்டியும் படைத்தாரா என்று கேட்கின்ற 6 செய்யுள்கள் கொண்ட ஒரு மதம்சார் விசாரணை. ஃபாதர் பேனா கீழே குனிந்து கண்ணாடி வழியாக தீவிரமாக பார்த்தபடியே ஆம்ரா கேட்டாள், உங்களிடம் ஏதாவது போன் அல்லது பிளாஷ்லைட் இருக்கிறதா? இல்லை, மன்னிக்கவும். அன்டோனியின் கல்லறையில் இருந்து கூண்டு விளக்கை கொண்டு வரட்டுமா? உங்களால் எடுத்து வர முடியுமா என்றாள் ஆம்ரா. அது மிக உதவியாக இருக்கும். ஃபாதர் பேனா விரைந்து சென்றார். அவர் சென்றவுடனே அவள் லெங்டனிடம் அவசர கதியில் கிசுகிசுத்தார். ராபர்ட், இந்த ஓவியத்திற்காக ஒன்றும் ஹெட்மன் 163வது பக்கத்தை திறந்து வைக்க தேர்ந்தெடுக்கவில்லை. என்ன சொல்ல வருகிறாய்? பக்கம் 163இல் வேறு ஒன்றுமே இல்லை. அது ஒரு திறமையான ஏமாற்று வேலை. நீ என்னையே விஞ்சிவிட்டாய் என்ற லெங்டன் ஓவியத்தை பார்த்தார். 163வது பக்கத்திற்கு அடுத்தடுத்த அருகாமையில் உள்ள பக்கத்தை காட்சிப்படுத்தாமல் அந்த பக்கத்தை மட்டும் காட்சிக்கு வைப்பது சாத்தியமில்லை என்பதாலேயே ஹெட்மன் அந்த பக்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். பக்கம் 162 தான் அது. லெங்டன் தன்னுடைய பார்வையை இடதுபுறத்திற்கு திருப்பி அதற்கு முன்பிருக்கும் பிரதான யுகங்கள் என்ற பக்கத்தை பார்த்தார். மங்கிய வெளிச்சத்தில் சின்ன சிறிதாக முற்றிலும் கையால் எழுதப்பட்ட உரையை அது கொண்டிருக்கிறது என்பதை தவிர்த்து அந்த பக்கத்தின் பெரும் பகுதியை அவரால் பார்க்க முடியவில்லை. ஒரு கூண்டு விளக்குடன் வந்த பேனா அதை ஆம்ராவிடம் கொடுத்தார். அவள் அதை புத்தகத்தின் மேலாக பிடித்து கொண்டாள். அந்த திறந்த நிலை கல்லறைக்கு குறுக்கே ஒரு மென்மையான பளபளப்பு படர்ந்த போது லெங்டன் திடுக்கிட்டு மூச்சிழுத்து கொண்டார். முகப்பு பக்கத்தில் உண்மையிலேயே ஒரு உரை எழுதப்பட்டிருந்தது. பிளேக்கின் அசலான கையெழுத்து படிகளைப் போன்றே கையால் எழுதப்பட்டது. அதனுடைய ஓரங்களை ஓவியங்கள், சட்டகங்கள் மற்றும் பல்வேறு உருவங்கள் அலங்கரித்திருந்தன. இருந்தாலும் அதில் மிகவும் குறிப்பிடத்தகுந்தது என்னவென்றால் அந்த பக்கத்தில் இருந்த உரை நேர்த்தியான கவிதை செயல்களாக வடிவமைக்கப்பட்டிருந்ததுதான். அந்த மைய தேவாலயத்திற்கு நேர் மேலே இருளில் அடிமேல் அடி வைத்துக் கொண்டிருந்த ஏஜென்ட் டயஸுக்கு அவருடைய சகா எங்கே போனார் என்று தெரியவில்லை. போன்சேகா இந்நேரம் திரும்பியிருக்க வேண்டும். அவருடைய பையில் இருந்த போன் அதிரத் தொடங்கிய போது போன்சேகா தான் தன்னை அழைத்திருக்க வேண்டும் என நினைத்தார் அவர். ஆனால் அழைப்பாளர் அடையாளத்தை பார்த்தபோது எதிர்பாரா ஒரு பெயரை பார்த்தார் டயஸ். Monica Martin.
இந்த PR ஒருங்கிணைப்பாளருக்கு என்ன வேண்டும் என்பதை அவரால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. ஆனால் அது எதுவானாலும் அவள் போன்சேகாவை தான் நேரடியாக அழைத்திருக்க வேண்டும். இந்த குழுவில் அவர்தான் முதன்மை ஏஜென்ட். ஹலோ, அவர் பதிலளித்தார். டயஸ் பேசுகிறேன். ஏஜென்ட் டயஸ், நான் மோனிகா மார்டின். உங்களிடம் பேச விரும்பும் ஒருவர் என்னுடன் இருக்கிறார். ஒரு கணம் கழித்து ஒரு பழக்கப்பட்ட உறுதியான குரல் அந்த இணைப்பில் வந்தது. ஏஜென்ட் டயஸ், நான் கமாண்டர் கார்சா. மிஸ் வைடல் பாதுகாப்பாக இருக்கிறாரா என்று எனக்கு உறுதிப்படுத்துங்கள். எஸ் கமாண்டர் என்று தயங்காமல் கூறிய டயஸ் கார்சாவின் குரலில் சிக்கிவிட்டதை உணர்ந்தார். மிஸ் வைடல் முழு பாதுகாப்புடன் இருக்கிறார். ஏஜென்ட் போன்சேகாவும் நானும் தான் இப்பொழுது அவருடன் இருக்கிறோம். பாதுகாப்பாக உள்ளோம். வெளிப்படையான தொலைபேசி இணைப்பில் சொல்ல வேண்டாம் என்று கார்சா வலிந்து குறுக்கிட்டார். அவர் பாதுகாப்பான இடத்தில் இருக்கிறார் என்றால் அவரை அங்கேயே வைத்திருங்கள். எங்கும் போக வேண்டாம். உங்கள் குரலை கேட்டதே நிம்மதியாக இருக்கிறது. நாங்கள் ஏஜென்ட் போன்சேகாவிடம் பேச முயற்சித்தோம், ஆனால் பதிலில்லை. அவர் உங்களுடன் தான் இருக்கிறாரா? Yes sir. அவர் போன் செய்ய அப்பால் சென்றார். ஆனால் திரும்பி எனக்கு காத்திருக்க நேரமில்லை. நான் இத்தருணத்தில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறேன். மிஸ் மார்டின் தான் அவருடைய போனை எனக்கு தந்திருக்கிறார். நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். உங்களுக்கே தெரிந்திருக்கும், இந்த கடத்தல் கதை முற்றிலும் பொய்யான ஒன்று. இது மிஸ் வைடலை அபாயத்தில் ஆழ்த்திருக்கிறது. உங்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து கொண்ட டயஸ் காசா மைலாவின் கூரையில் நடந்த அதகலமான காட்சியை நினைவுபடுத்தி கொண்டார். அதேபோல் பிஷப் வால்டர்ஸ்பினோவை நான் சிக்க வைத்திருப்பதாக வந்துள்ள தகவலும் உண்மையல்லை. நானும் அப்படித்தான் நினைத்தேன் சார். ஆனா இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு நன்றாக கையாள முடியும் என்று நானும் மிஸ் மார்டினும் கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். ஆனால் நாங்கள் முடிக்கும் வரை எதிர்கால அரசியை நீங்கள் பொதுமக்கள் பார்வையில் இருந்து விலக்கியே வைத்திருக்க வேண்டும். புரிந்ததா? நிச்சயமாக சார். ஆனால் அந்த உத்தரவை பிறப்பித்தது யார்? அதை என்னால் போனில் சொல்ல முடியாது. நான் சொன்னபடி செய்யுங்கள். ஆம்ரா வைடலை ஊடகத்திடம் இருந்தும் ஆபத்தில் இருந்தும் விலக்கியே வைத்திருங்கள். மேற்கொண்டு முன்னேற்றங்களை மிஸ் மார்டின் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே இருப்பார். கார்சா போனை வைத்துவிட்டார். இருளில் தனியாக நின்று கொண்டிருந்த டயஸ் அந்த அழைப்பின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முயற்சித்தார். அவர் போனை மறுபடியும் தன்னுடைய பையுக்குள் வைத்தபோது தனக்கு பின்னால் இருந்த துணியின் சலசலப்பு ஒலியை கேட்டார். அவர் திரும்பிய போது இரண்டு வெளிரிய கைகள் அந்த இருளில் இருந்து வெளிவந்து டயஸின் தலையை இறுக்கி பிடித்தன. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவை அவருடைய தலையை ஒரு பக்கமாக திருகிவிட்டன.
டயஸ் தன்னுடைய கழுத்து முறிந்து கபாலத்திற்குள் ஒரு எரிதணல் வெப்பம் வெடித்து கிளம்புவதை உணர்ந்தார். பிறகு எல்லாம் இருண்டு போனது. அத்தியாயம் 70 முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன் அத்தியாயம் 71. conspiracynet.com அவசர செய்தி. கிறிஷின் அதிர வைக்கும் கண்டுபிடிப்பிற்கான புதிய நம்பிக்கை. மேட்ரிட் அரண்மனை PR ஒருங்கிணைப்பாளர் மோனிகா மார்டின் முன்னதாக அளித்த அதிகாரப்பூர்வ அறிக்கையில் ஸ்பெயின் அரசியாக போகும் ஆம்ரா வைடல் கடத்தப்பட்டார் என்றும் அவர் அமெரிக்க புரொஃபசர் ராபர்ட் லெங்டனால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் கூறியிருந்தார். உள்ளூர் அதிகாரிகளை இதில் ஈடுபடுத்திய அரண்மனை அரசியை கண்டுபிடித்திருக்குமாறு துரிதப்படுத்தியிருக்கிறது. குடிமக்கள் கண்காணிப்பாளரான மாண்டே அட் இக்லீஷியா அட் ஆர்க் பின்வரும் அறிக்கையை எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அரண்மனையின் கடத்தல் குற்றச்சாட்டு 100% போலியானது. அது உள்ளூர் காவல்துறையை பயன்படுத்தி பார்சிலோனாவில் லெங்டன் தன்னுடைய இலக்கை அடையவிடாமல் செய்வதற்கான தந்திரம். கிரஷின் கண்டுபிடிப்பை உலகளாவிய அளவில் வெளியிடுவதற்கான வழியை தங்களால் இப்பொழுதும் கண்டுபிடித்துவிட முடியும் என லெங்டன் மற்றும் வைடல் நம்புகிறார்கள். அவர்கள் வெற்றி பெற்றால் கிரஷின் அறிவிப்பு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படலாம். இணைந்திருங்கள். நம்ப முடியாதது. இதை முதலில் நீங்கள் இங்கேதான் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஹெட்மன் கிரிஷ் ஆரம்பித்து வைத்ததை முடித்து வைக்க வேண்டும் என்று விரும்புவதாலேயே லெங்டனும் வைடலும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் வால்டஸ்பினோவா? இவற்றுக்கிடையில் இளவரசர் எங்கே? இது குறித்து நிறைய செய்திகள் இருக்கின்றன. ஆனால் கிரிஷின் ரகசியம் இன்றிரவு வெளிவரக்கூடும் என்பதால் இணைந்தே இருங்கள். அத்தியாயம் 71 முடிந்தது.